Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தோன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் இயல் ஏழுக்குண்டான இலக்கணம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். ஆல்ரெடி நம்ம இயல் சிக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இலக்கணம் நடத்தி போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. இந்த இயல் ஏழில் நம்ம வந்து வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
எப்பவுமே டிஎன்பிஎஸ்சியில் இதிலிருந்து ஒரு கேள்வி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப பேசிக்கானதான், ஒன்றுமே கிடையாது. வல்லினம் எங்கெல்லாம் மிகும் எங்கெல்லாம் மிகாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வல்லினம் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கசட தபர. ஓகேங்களா? அந்த கசட தபர அப்படிங்கிற எழுத்தில் ஓகேங்களா இந்த நாலு எழுத்து எது எது? கா சா தா பா. என்னது? கா சா தா பா. ஓகேங்களா? இதோடைய மெய்யெழுத்துக்கள் எங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா மிகும், எங்கே மிகாது. அதாவது ஒன்றும் கிடையாதுப்பா. இந்த புள்ளி வச்ச எழுத்து இருக்குல்ல, ஒற்று எழுத்து மெய்யெழுத்து, அதில் வந்து இந்த இக்கு இச்சு இத்து இப்பு இதெல்லாம் எங்கே வரும் எங்கே வராது, அவ்வளோதான். சந்திப்பிழை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒற்றுப்பிழைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கொஷின்ஸில் கேட்பாங்க, சந்திப்பிழையை நீக்கி எழுதுக அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ நம்ம இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தெரிஞ்சாதான் அந்த சந்திப்பிழைகள் நம்ம வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த பேசிக்காக இங்கே கொடுத்துருப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஓரலாக படித்து பாருங்கள், இதில் ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து பாருங்கள் இக்கு சேர்ந்துருக்கும், கரெக்டுங்களா? இங்கே இக்கு சேர்ந்துருக்கும், இங்கே இக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இக்கு சேர்த்தாதான் அது ஒரு மீனிங் தரும், இக்கு சேர்க்கல ஒரு மீனிங் வந்து அது ஒரு மீனிங் தரும். பாருங்கள், இவற்றில் முதல் தொடர் மண்வெட்டியை எடுத்துட்டு வா என்னும் பொருளை தரும். இரண்டாம் தொடர் மண்ணை வெட்டி எடுத்துட்டு வா. இது மண் வெட்டி எடுத்துட்டு வா, இது மண்ணை வெட்டி எடுத்துட்டு வா, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பொருள் வேறுபடும். ஓகேங்களா? இதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தோன்னா, கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணலை அப்படின்னா அந்த பிழைக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா சந்தி பிழை அல்லது ஒற்று பிழை அப்படிங்கிறாங்க. பாருங்கள், வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுவதும் மிக கூடாத எழுத்தில் வல்லினம் மெய் எட்டு எழுதுவதும் தவறானதாகும். ஸோ எங்கே புள்ளி வைக்கணுமோ அங்கே வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாதோ அங்கே வைக்கக்கூடாது. அப்படி வச்சு எழுதுனீங்கன்னா ஓகேங்களா அது மீனிங் மாறும். அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை. ஓகேங்களா? ஓகே, வல்லினம் எங்கெல்லாம் மிகும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்து வல்லினம் மிகாத இடங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கண்டென்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நைன்த்லேயும் கொடுத்துருப்பாங்க. நைன்த்தில் வந்து உங்களுக்கு ரெண்டு இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அப்படி மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம எயித்தில் நல்லா இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே தான் நைன்த்துலேயும் இருக்கும். ஓகே, நைன்த்து ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு இயல் மூணு நாலில் கொடுத்துருப்பாங்க இதே கண்டென்ட். இயல் மூணில் வந்து வல்லினம் மிகும் இடங்களும் இயல் நாலில் வந்து வல்லினம் மிகா இடங்களும் கொடுத்துருப்பாங்க. நாம் இப்போ வந்து பார்க்கக்கூடியது எதில் பார்க்குறோன்னா எயித்து ஸ்டாண்டர்டில். ஓகேங்களா? எயித்து ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல் செவனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே, பார்க்கலாம். வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் எங்கெங்கே மிகும் எங்கெங்கே மிகாது அப்படிங்கிறது கொஸ்டின்ஸ் அப்படி தான் கேட்பாங்க. இந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஓகே, வல்லினம் மிகும் இடங்கள் ஃபர்ஸ்ட் எங்கே அப்படி பார்த்தோன்னா சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகுங்கிறாங்க. அதாவது அந்த இந்த நம்ம சுட்டு திரிபுனா என்னது? சுட்டி காட்டுறது. நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே பாரு அந்த பக்கம், இந்த இந்த பக்கம் போங்க, இந்த அந்த பக்கம் போங்கன்னு கை நீட்டி சுட்டி காட்டுறோம்ல, அதை சுட்டு திரிபும்பாங்க. அப்போ அந்த இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு பக்கத்தில் என்ன வரும் உங்களுக்கு? அந்த வல்லினம் மிகும். அங்கே பாருங்கள், அந்த பக்கம் இப்புன்னு வந்திருக்கா, இந்த கவிதை இக்குன்னு வந்திருக்கா. அப்போ அந்த இந்தங்கிற இடத்துல நமக்கு என்ன ஆகும்? புள்ளி வச்சு எழுத்து வரும் அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும். ஓகேங்களா? ஸோ எது எதுங்கிறது நீங்கள் சொல்லி பார்த்துட்டா போதும். அடுத்தது வினா திரிபை அடுத்து என்ன வினா திரிபு அப்படின்னா எந்த அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். ஸோ எந்தங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா பாருங்கள், எந்த திசை, எந்த சட்டை, இத்து வந்திருக்கு, இச்சு வந்திருக்கு. அப்போ எந்தங்கிற இடத்துல வரும், அந்த இந்தங்கிற இடத்துல வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுங்க. அந்த இந்த எந்த எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வல்லினம் மிகும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா, மறைஞ்சு வராமல் வெளிப்படையாக. பாருங்க, தலையை காட்டு, பாடத்தை படி, தலையை, இதில் ஐ வந்திருக்கா? பாடத்தை, இதில் ஐ இருக்கா? இத்து ப்ளஸ் ஐ தை தானே. அதுக்கு பக்கத்தில் என்ன போடணும்? நம்ம வல்லினம் எழுத்துக்கள் போடணும், புள்ளி வச்சு எழுத்து போடணும். இன்கேஸ் வந்து தலைக்காட்டு அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை போடக்கூடாது. ஏன்னா இது வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? வெளிப்படையாக வந்தால் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும், வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், நான்காம் வேற்றுமை உருபு கு அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகுங்கிறாங்க. அப்போ ஐன்னு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து என்ன போகும், வல்லினம் மிகும். அதே மாதிரி கு நான்காம் வேற்றுமை, ஓகேவா, அது வந்துச்சுன்னா நமக்கு வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் கேள்வி கேட்பாங்க. நான்காம் வேற்றுமை உருபில் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது இகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் அடுத்து வல்லினம் மிகும். இகரத்தில், ஓகேவா? இங்கே பாருங்க, ஓடி களைத்தான், ஈ வருதுங்களா? ஓடி டீங்கிறது எப்படி எழுதுவோம்? எட்டு ப்ளஸ் ஈ தானே டி. ஓகேங்களா? அப்போ ஈ வருது பார்த்தீங்கன்னா, இகரம்னா என்னது? ஈங்கிற எழுத்து, கரம்னா எழுத்து. அப்போ ஈ எழுத்து முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். வினையெச்சம் களைத்தான், வினை முற்று பெறுதா? அப்போ அந்த வினையெச்சங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி, வினையெச்சங்கள் என்னது? முடிவடையில் ஓடி. ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து எச்சமாக இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை வந்து முடிவடையலை. ஓகேங்களா? அதனால் என்ன சொல்லுவாங்க, இது வினையெச்சம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? வினையெச்சம் என்னது? வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த வினையெச்சம் இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். ஈன் வந்துட்டாலே முடிஞ்சுச்சு. அடுத்து பாருங்க, ஊ, அதே மாதிரி ஊ சரி உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, பெற்றுக்கொண்டேன், படித்து பார்த்தார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பெற்று, இந்த இடத்துல பாருங்க இரு ப்ளஸ் உ. ஓகேங்களா? அடுத்தது படித்து, இத்து ப்ளஸ் உ.
அப்போ இந்த மாதிரி வன்தொடர் அதுமாரி அதே மாதிரி வந்து பாருங்கள், பெற்றுக்கொண்டான் அப்படின்னு அந்த ஊ எழுத்து வந்துருச்சு. அந்த ஊ எழுத்து எதில் வரணும்னா வன்தொடர் குற்றியலுகரமாக தான் இருக்கணும். வன்தொடர் குற்றியலுகரமானது வல்லின எழுத்துக்கள் வர்றது தான் வன்தொடர் குற்றியலுகரம். இங்கே பாருங்கள், இத்து இர்ருல வல்லின எழுத்து தான். அப்போ ஊங்கிற எழுத்தும் வரணும், ஓகேங்களா? ஊங்கிற எழுத்தும் வரணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து வந்து பார்த்தா நமக்கு என்ன ஆகணும்? வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்? உங்களுக்கு இந்த வல்லினம் எழுத்துக்கள் மிகுங்கிறாங்க. ஓகேங்களா? பெற்று, பெற்று கொண்டேன், படித்து பார்த்தார். ஓகேங்களா? அந்த மாதிரி. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், அந்த ரூ து, அதாவது அந்த கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வல்லின எழுத்துக்கள், அதாவது வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் அந்த கடைசியில் முடியறது ஊ முடியணும். அதேமாதிரி வன்தொடர் குற்றியலுகரமாகவும் இருக்கணும். அந்த ஊ முடியறது எதில் இருக்கணும்? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், கச ட த ப ர. அப்போ எது எதில் ஊ முடியறது எது வரும்? கு டு து பு ரு. இந்த இதில் வந்தால் மட்டும்தான். ஓகேங்களா? குடுதுபுரு இந்த எழுத்துக்களில் கடைசியாக முடிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வல்லின எழுத்துக்கள் மிகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து எதிர்மறை பெயரெச்சத்தினுடைய இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயர் பெயரெச்சம். ஓகேவா? அந்த மாதிரி ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரெச்சம் இங்கே பாருங்கள், செல்லா காசு, எழுதா பாடல், இதெல்லாம் வந்து எதிர்மறை பெயரெச்சம். அதில் கடைசி எழுத்து செல்லா காசுன்னா செல்லாத காசு, எழுதா பாடல்னா எழுதாத பாடல். அப்போ அந்த கடைசியில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து ஈறு கெட்டு இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி கெட்டு வந்துச்சுன்னா அந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு என்ன ஆகும்? வல்லினம் மிகுங்கிறாங்க. செல்லா காசு, எழுதா பாடல், எதிர்மறை பெயரெச்சத்தினுடைய இறுதி எழுத்து கெட்டு போனா அப்படி அதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வரும்போது அந்த வார்த்தைகளுக்கு வல்லினம் மிகும். அவ்வளோதான் பாயிண்ட். அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகைன்னா என்ன செஞ்சு பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன்னா உவமைப்படுத்தி சொல்கிறது. மலர் பாதம், மலர் பாதம், அவங்களுடைய பாதம் வந்து மலர் மாதிரி இருந்துச்சு. தாய் தமிழ், தமிழ்ங்கிறது தாய்மொழி போன்றது அப்படிங்கிற மாதிரி உவமைப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் உங்களுக்கு என்ன வரும்? வல்லினம் மிகும். உருவகத்தில் வல்லினம் மிகும். திருப்பி போடுங்க, தமிழ் தாய், தாய் தமிழ், வாய்ப்பவளம், பவள பவளவாய். ஓகேவா? இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்து எண்ணு பெயர்களில் வல்லினம் மிகும். அந்த எண்ணு பெயர் என்னது? நம்பர் பேஸ் பண்ணி வரக்கூடியதில் எட்டு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரும்போது வல்லினம் மிகும். இங்கே பாருங்கள், எட்டு புத்தகம் பத்து காசு. அப்போ அந்த எட்டு பத்துன்னு சொல்லக்கூடிய இடத்துல வரும்போது மட்டும் உங்களுக்கு என்ன ஆகும்? வல்லினம் மிகும். புரியுதுங்களா? எண்ணு பெயர்கள்லேயே எட்டு பத்து மட்டும், மீதி இதில் வராது. நாலு நான்கு ஐந்து அந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது, எட்டு பத்து மட்டும். ஸோ அடுத்து பாருங்கள், அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். நம்ம அந்த இந்த எந்தன்னு பார்த்தோம். அதே மாதிரி அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. பாருங்கள், அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். அடுத்து திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும்.
திசை பெயர்கள். ஓகேங்களா? அதாவது கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஸோ அந்த திசை பெயர்கள் வருது வல்லினம் மிகுங்கிறாங்க. அடுத்து மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, மரம் ப்ளஸ் சட்டம், கடைசி எழுத்து என்னது? இம்மு. அதான் என்னது? மகர மெய். இம்முங்கிறது என்னது? மா மகரம்னா என்னதுப்பா? மாங்கிற எழுத்து, அது மெய் எழுத்து. அப்போ இம்மு அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுன்னா இந்த மகர மெய்னாலே என்னது? இம்முன்னு தான் அர்த்தம். அப்போ இம்முன்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதில் பாருங்கள் இம்மு வந்து வராது. இம்மு வந்து என்ன ஆகும்? அங்கே பாருங்கள், அடுத்து வல்லினம் வந்தால் ஓகேங்களா அந்த மகரமெய், ஓகேங்களா என்னது அந்த மகரமெய், அதாவது இம்முங்கிறது அழிஞ்சிரும். மகரமை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். பாருங்கள், மரம் ப்ளஸ் சட்டம், இம் அழிஞ்சிருச்சு, அதுக்கு பதிலாக இச்சு வந்துருச்சு. அப்போ இம் அழிஞ்சு என்ன ஆகும் உங்களுக்கு? வல்லினம் மிகும். அப்போ மரச்சட்டம், வட்டம் ப்ளஸ் பாறை, இம் அழிஞ்சிரும், அழிஞ்சிட்டு இப்போ வந்துடும் வட்டப்பாறை. ஓகேங்களா? அப்புறம் மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் மட்டும்தான். ஓகேங்களா? என்னது வல்லினம் வந்தால் மட்டும் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா கசட தபர தானே. வல்லின எழுத்துன்னா என்னது? கசட கசட சரி தபர. இங்கே பாருங்கள், சா வந்திருக்கா? தபர பா வந்திருக்கா? ஓகேங்களா? அப்போ இம்முங்கிற எழுத்தும் வரணும், அடுத்து வரக்கூடிய எழுத்து உங்களுக்கு என்னவா இருக்கணும்? கசட தபர, அதாவது வல்லின எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் கெட்டு அந்த இடத்தில் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு தடவைக்கு ஒரு ரெண்டு தடவை நீங்கள் கண்ணில் பார்த்தினாலே உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்தது இல்லையா அவன் எக்ஸாம்பிள் கொடுக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கணும். மகர மெய்யினா ஓகே இதை கெட்டு இது என்னாகும், இச்சு வருமா இம்மு வருமாங்கிறது நீங்கள் அந்த ஃப்ளோவில் ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட, இப்போ மரம் ப்ளஸ் சட்டம் அப்படின்னாலே நம்ம இந்த ரூல் தெரியலனா கூட நம்ம மரச்சட்டம் இச்சு வர மாதிரி தான் நம்ம போடுவோம், இயல்பாகவே நமக்கு வந்துடும் அது. ஓகேங்களா? அதை வச்சு அவன் கேட்குற கேள்விக்கு ஆன்சர் ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். ஒரு ரெண்டு தடவை பார்த்துருங்க, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், வல்லின மிகா இடங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த புள்ளி வச்சு எழுத்து வராது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. தம்பி படித்தான், யானை பிளறியது. அப்போ இந்த எழுவாய் சொற்களுக்கு அப்புறம், எழுவாய்னா என்ன அர்த்தம்? சப்ஜெக்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகேவா? அந்த வார்த்தைகளுக்கு அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய எழுத்து வார்த்தையில் என்ன வராது உங்களுக்கு? வல்லினம் மிகாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து அது இது எது ஆகிய சொற்களை எடுத்து வல்லினம் மிகாது. அப்போ அந்த இந்த எந்த அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு வல்லினம் மிகும். அதே மாதிரி அப்படி இப்படி எப்படி அதுலேயும் வல்லினம் மிகும். ஆனால் அது இது எது அப்படிங்கிறதுல வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அது இது எது அப்படிங்கிறது ஏதாவது ப்ரோக்ராம் வந்திருக்கா? சிவகார்த்திகேயன் பண்ணாங்க பார்த்தீங்களா, சிரிச்சா போச்சு இது அது இது எதுன்னு, அங்கே வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அது சென்றது இது சென்றது எது கிடைத்தது அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது.
பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். பாருங்கள், எழுதிய பாடல், எழுதாத பாடல், இந்த மாதிரி இடத்துல வராது. ஆனால் மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, எழுதிய பாடல், எழுதாத பாடல், இதெல்லாம் வந்து எழுதிய பாடலுங்கிறது எத் வெறும் பெயரெச்சம், கரெக்டுங்களா? வெறும் பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சங்கிறது அப்படி என்னது, ஆப்போசிட்டாக சொல்லுது, எழுதாத பாடல். ஓகேங்களா? இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வல்லினம் மிகாது. இதே எதிர்மறை பெயரெச்சம் மேலே பார்த்தோமா, வல்லினம் மிகும்ட்டு என்ன பார்த்தோம் நம்ம? இங்கே பாருங்கள், எதிர்மறை பெயரெச்சின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வரும், ஆனால் எதிர்மறை பெயரெச்சத்தில் வராது. புரியுதுங்களா? எழுதாத பாடல், ஆனால் எழுதா பாடல் வந்துச்சுன்னா வரும். அந்த ஈறு கெட்டு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இப்புங்கிறது வரும். இல்லை டைரெக்டாக எழுதாத பாடல் எதிர்மறை பெயரெச்சமாக இருந்தால் உங்களுக்கு வராது. அந்த டிஃப்ரென்சியேஷன் தெரிஞ்சு. அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. அப்போ மேலே என்ன பார்த்தோம், இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா, இங்கே பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். தலையை ஐ, அந்த எக்ஸாம்பிள்லேயே ஐங்கிறது இருக்குது, டிஃபால்ட்டாகவே கொடுத்துட்டான். ஆனால் இது வந்து இன்டைரக்டாக கொடுக்க மாட்டான். ஆனால் நம்ம கொடுத்த மாதிரி தான் நமக்கு அந்த இடத்துல வாசிப்போம். இங்கே பாருங்கள், இலை பறித்தேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இலையை பறித்தேன் தான் அர்த்தம். இலையை பறித்தேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தோன்னா வல்லினம் மிகாது. ஏன்னா உருபு மறைந்து வரும் இடங்களில் வெளிப்படையாக வந்துச்சுன்னா நீ போட்டுக்கலாம்ப்பா, இலையை அப்படின்னு கொடுத்தானா நான் போட்டுக்கலாம். ஆனால் இங்கே இலை பறித்தேன் தான் இருக்குது, வெளிப்படையாக வரல. அப்போ உருபு மறைந்து வரும் இடங்களில் இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது உங்களுக்கு? ஐ. ஐங்கிறது மறைஞ்சு வந்துச்சுன்னா இங்க பாருங்க, காய் தின்றேன், காயை தின்றேன், ஐங்கிறது காணோம், மறைஞ்சிருக்கு. அப்போ மறைஞ்சிருந்தால் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன ஆகாது உங்களுக்கு? மிகாது, இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகேங்களா? ஐ. அடுத்து பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாக குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. அதே தான் மேலே பார்த்தோம், உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் இடைத்தொடராக இருந்தால் வராது, ஆனால் வன்தொடராக இருந்தால் வரும். அதே தான் அங்கே பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும். அப்போ மீதி இருக்கக்கூடியது என்னது? மென்தொடர் இடைத்தொடர், அதில் வராதுன்னு தானே அர்த்தம். ரெண்டு பேர் இருக்கிறாங்கப்பா, ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல இப்போ ஒரு ஒரு கிரிக்கெட் ரெண்டு டீம் விளையாடுது, இந்தியா பாகிஸ்தான் விளையாடுது. இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? பாகிஸ்தான் தோத்துருச்சு அதான் அர்த்தம். அது மாதிரி தான். ஓகேங்களா? அவன் என்ன சொல்கிறான், உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகுன்னு சொல்கிறாங்க. அப்போ மீதி இருக்கிறது என்னது? மென்தொடர் இடைத்தொடர், அது என்ன ஆகாது, வல்லினம் மிகாதுன்னு தானே அர்த்தம். தின்று தீர்த்தான், செய்து பார்த்தால், ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா என்னது? முக்காலத்தை உணர்த்தக்கூடியதான் வினைத்தொகை. எழுது பொருள், எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள், சுடுசோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு, சுட்ட சோறுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுட்ட சோறு, சுடும் சோறு, சுடுகின்ற சோறு அப்படிங்கிற மாதிரி முக்காலத்தையும் உணர்த்தக்கூடியதான் என்னது? வினைத்தொகைம்பாங்க. அப்போ அந்த வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. பாருங்கள், எழுதுபொருள், சுடுசோறு, இதெல்லாம் வந்து வினைத்தொகை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கேட்பாங்க கொஸ்டின்ஸில். உங்களுக்கு வல்லினம் மிகா, எங்கெல்லாம் வல்லினம் மிகும் அங்கே மாதிரி ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்து கேட்டுருவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கடைசி அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. புரியுதுங்களா? பாருங்கள், எழுதும் படி. இப்போ அப்படி இப்படி எப்படி இல்லை எல்லாமே படி படி படின்னு வருதுங்களா? அப்படி இப்படி எப்படி படி படின்னு வருது. ஆனால் இதை தவிர்த்து எழுதும்படி பாடும்படி இந்த படிக்கு பக்கத்தில் உங்களுக்கு என்ன வராது? வல்லினம் மிகாதுங்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த படிக்கும் இந்த படிக்கு வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அடுத்து கடைசியாக பாருங்கள், உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகை. ஓகேங்களா? உம்மை தொகைன்னா என்ன அர்த்தம்? அந்த உம்முங்கிற எழுத்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதான உம்மை தொகை, கரெக்டு தானே? இப்போ தாய் தந்தை, தாயும் தந்தையும், அந்த உம் உம்முன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அது மறைஞ்சு வந்திருக்குங்களா? வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும் அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ உம்முங்கிறது மறைஞ்சு வந்துச்சுன்னா அது பேர் உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? அப்போ உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? இதுவே பாருங்க, இப்போ தாயும் தந்தையும் அவன் அவனே கொடுத்துட்டான் அப்படின்னா அது என்னது? தாயும் தந்தையும், இது அவனே கொடுத்துட்டானா? அப்போ இது என்னது? எண்ணுமையும்பாங்க. ஸோ வெளிப்படையாக உம் உம்முன்னு வந்துச்சுன்னா எண்ணுமை, இன்டைரக்டாக மறைஞ்சு வந்துச்சுன்னா அது என்னது? உம்மை தொகை. ஓகேங்களா? நமக்கு இங்கே கொடுத்துருக்க என்னது? உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? சரி, ஓகே. வேற என்ன? அவ்வளோதான், முடிஞ்சு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பின்வ பின்வரும் தொடர்களை வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்களை வகைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இதே இது உங்களுக்கு டென்த்தில் வந்து நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, டென்த்தில் இயல் டூவில் அதுக்கப்புறம் இயல் த்ரீயில் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன்னா அதில் அதிலே போய் படித்து பாருங்கள், இதே தான் அப்படியே இருக்கும், வேறு ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. ஸோ அதில் இருக்கிறதும் பார்த்து ரெஃபர் பண்ணிங்க, எங்கெங்கே வல்லினம் மிகும் மிகாதுங்கிறது அதே ஒரு ரெஃபர் பண்ணிங்க, இங்கே இருக்கிறதே தான் அதையும் ஒரு ரெஃபர் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ அதோட பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் முடிஞ்சு. ஸோ அடுத்த பார்ட்டில் அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது.